எல்லாத்துக்கும் ஹாய், வணக்கம் and welcome back to Jaya's life. இன்றைக்கி நம்ம வீடியோவில் how to control your mind அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு வந்து நிறைய சிந்தனைகள் வந்து அலை பாஞ்சிட்டே இருக்கும், நிறைய நெகட்டிவ் thoughts உம் வரும், ஒரு சில time இல் வந்து பாசிட்டிவ் thoughts உம் வந்து வரும். நெகட்டிவ் thoughts நம்ம வந்து அதை கேள்வி கேட்குறதே இல்லை, அதுலேயே வந்து ஸ்டே ஆகி இப்படியா அப்படியா அப்படின்னு ஒரு யோசனை மாதிரி போயிட்டே இருக்கும். அது வந்து என்னாகும் அப்படின்னா நம்மளையும் சேர்த்து சஃபர் பண்ணி நம்ம கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து ரொம்ப சஃபர் பண்ணும். அந்த யோசனை வந்துட்டே இருக்குது அப்படின்னா நாம் வந்து அதில் ஏதாவது ஒரு பாதிச்சிருப்போம், அதனால வந்து நிறைய கோபம் வரும், நமக்கு வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், mind வந்து ஒரு மாதிரி ஃப்ரீயாக இல்லாத மாதிரி எதையோ ஒன்று யோசிச்சு எங்கேயோ அலைப்பாஞ்சிட்டு அதை கட்டி பிடிக்க முடியாத மாதிரி ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனே தெரியல, ஒரு மாதிரி ரொம்ப அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் வந்து கேடு, அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வந்து நம்ம கூட இருக்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இவங்களுக்கு வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் எப்படி இருக்குன்னா மனசளவுலையும் நமக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால் வந்து நிறைய சண்டைகள் வரலாம், மனஸ்தாபங்கள் வரலாம், நம்ம வந்து நிறையா ஓவர் பஸ்ட் ஆகலாம். இதெல்லாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட mind ஐ நம்ம கண்ட்ரோல் பண்ணாதனால மட்டும்தான் ஆகுது. இன்றைக்கி என்னென்னலாம் நம்மளுக்கு இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் காலையில் ஒரு மந்த்ரா, நைட் ஒரு மந்த்ரா மாதிரி இப்படி தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னாலே போதும். 10 நாளைக்கு நீங்கள் அதை சொல்லி பாருங்கள், உங்களுக்குள்ளே இருக்கிற மாற்றத்தை கண்டிப்பாக நீங்களே இது பண்ணுவீங்க. அதை வந்து நான் கீழேயும் கொடுத்துட்றேன், டைட்டிலில் ஒரு போஸ்டராகவும் அதை வந்து நான் செட் பண்ணிடுறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து எதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் நோட் பண்ணணும். அதாவது நெகட்டிவ் thoughts ஆக இருந்தால் பாசிட்டிவ் thoughts, அதாவது பாசிட்டிவ் thoughts தான் ஆல்வேஸ் welcome அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் ஒரு நல்ல வீடு வாங்குற மாதிரி, கார் வாங்குற மாதிரி, நல்லா சம்பாதிக்கிற மாதிரி, எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பழகுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த thoughts தான் உங்களை ஃப்யூச்சராக மாற்றும். இதே வந்து நெகட்டிவ் thoughts ஆக வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஏதோ ஒன்று வீட்டில் சண்டை நடந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா நமக்கு பிடிக்காத ஒரு பர்சன் வந்து அதை பண்ணி இல்லை நம்மளை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இனிமே அப்படி அவங்ககிட்ட பண்ணக்கூடாதுன்னு கூட தோணும். ஆனால் இப்படி நடந்துருமோ நடந்துருமோ நடந்துருமோன்னு யோசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணிட்டு தாங்க வெளியே வருவோம். எப்படி அப்படின்னா இப்போ வந்து நம்ம நீங்கள் தனியாக இருக்கீங்க, நீங்கள் தனியாக, மதர் இன் லா தனியாக இருக்காங்க. நான் ஏன் மதர் இன் லா சொல்கிறேன் அப்படின்னா மோஸ்ட் லைக்லி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மதர் இன் லாவோட அட்டாச்சஸ் நிறைய இருக்கிறதுனால நான் அதை பற்றி சொல்கிறேன். நிறையா ப்ராப்ளம் இருக்கலாம், அவங்க மட்டுமே நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, நமக்குள்ளேயும் நிறையா பிரச்சனைகள் இருக்கும். இப்போ என்ன அப்படின்னா தனியாக இருக்கீங்க, அங்கே போனால் ஏதாவது சண்டை வந்துருமோ, எதுவும் சண்டை வரக்கூடாது, நம்மளால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளேயே ஒரு சண்டை வந்த மாதிரி அதை வந்து நம்ம எப்படி அதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய thoughts நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி வந்துடும். என்ன நல்லா பண்ண போகிறோம், எப்படி பேச போகிறோங்கிற அவங்க நம்மக்கிட்ட அந்த கேள்வி கேட்குறாங்களே இல்லையோ, நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு வந்துடும். ஏன்னா நம்ம கடந்த காலத்தில் நிறைய ஃபேஸ் பண்ணி வந்ததுனால இப்படி நடக்கும்போது நம்மளே ஒரு அனாலிசிஸ்க்கு வந்துடுவோம்.
அதனால் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷன் வந்து நடந்துருங்க. அதனால வந்து பாசிட்டிவாக நினைங்க. அங்கே போனால் நான் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் திருப்தியாக அவங்ககிட்ட எந்த ஒரு மனசையும் நான் நோகடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. அது எப்படி இருந்தாலும் சரிங்க, நம்ம நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் அவங்க. நீங்கள் கண்ணாடி மாதிரிங்க, நீங்கள் எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரி தான் அவங்களும் அப்படிங்கிறது வந்து போக போக ஏற்றுக்க முடியும். ஆனால் இப்போவே சொன்னால் சடனாக ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் வந்து உங்கள் மனசை கவனிங்க. நீங்கள் அதாவது ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ வந்து உள்ளே இருக்கிற மனசுக்கிட்ட நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், இவ்வளோ நேரம் வந்து ஃபோன் பார்த்துட்டேன், இனிமேல் இருக்கிற அந்த கழுவுற கூட்டுற வேலை பார்க்கலாம் இல்லை, இல்லை துவைக்கிற வேலை ஏதாவது பார்க்கலாம் இல்லை, இல்லை உனக்கு பிடிச்சது ஏதாவது கற்றுக்கலாம் இல்லை, ஃபோன் பார்த்து நீ இப்போ என்ன பண்ண போகிற, இல்லை இதுலேருந்து நீ என்ன கற்றுக்க போகிற, இல்லை இதுலேருந்து உனக்கு ஏதாவது கிடைக்க போதா உன் ஃப்யூச்சருக்கு அப்படின்னு வந்து நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. உங்கள் மனசாட்சிக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 5 to 5 seconds 10 செகண்ட்ஸில் ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை போய் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அடுத்தது மூணாவதாக என்ன அப்படின்னா, உங்களையே நீங்கள் கேட்டுக்கோங்க, இது நிஜமாகவே நடக்குமா? இப்படி ஏதாவது ஒரு நெகட்டிவ் thoughts வந்துச்சுன்னா, ஓ அப்படியா, இப்போ இது நிஜமாக நடக்குமா அப்படின்னா அந்த உள்ள மனசுக்குள்ளே யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறது கொஞ்சம் ஒரு செகண்ட் வந்து நிறுத்தி, ஓ இவங்க சூதானம் ஆயிட்டாங்க, அப்போ வந்து நம்ம வந்து வேறு மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான இதுக்கு போகும். நம்ம கேள்வி கேட்காத வரைக்கும் நம்ம அதுலேயே இருக்கிற மாதிரியே இருக்கும், அந்த சஃபர்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இப்படி தான் நடக்குமா நிஜமாவே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கேள்வி வெளியிருந்து கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நீங்களே ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இல்லைங்க ரொம்பவே கஷ்டம். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஓவர் திங்கிங்லேருந்து நான் எப்படி வெளியே வந்தேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். அதனால் வந்து ரொம்பவே கஷ்டம். ஆனாலும் இது எல்லாம் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு கிளியரான ஒரு பாத் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ் அண்ட் பீஸ்ஃபுல்லாக எப்போவுமே இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து சின்ன சின்ன முயற்சி செய்யுங்க. அதாவது நமக்கு வராது முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை தவிர்ப்பீங்க இல்லைங்களா? அதாவது ஒருக்குள்ள பயம் இருக்கும், நம்மளால் இதை பண்ண முடியுமா, தனியாக நம்மளால் பேங்க்குக்கு போயிட்டு வந்துட முடியுமா, அவங்களோட சப்போர்ட் வேணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வரல அப்படின்னா அதுக்கு ஒரு குட்டி ஒரு சண்டை வரும் இல்லைங்களா? அதனால் ஓகே தனியாக போய் ஃபேஸ் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இருந்தாலும் பேங்க்கு எக்ஸட்ரா எக்ஸட்ரா என்ன வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் போயிட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு இருக்கிற கான்ஃபிடென்ஸ் வந்து சொல்லவே முடியாது, வேறு மாதிரி ஆயிரும். இவ்வளோ தானா, இதுக்கு தான் இவ்வளோ நேரம் பயந்தமா அப்படிங்கிற மாதிரி ஆயிக்கும். அடுத்தது வந்து என்னென்னா, உங்களுக்கு ரொம்ப ட்ரஸ்டடாக இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட help கேளுங்க. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் இதிலேருந்து வெளியே வரணும், இதுக்கான சொல்யூஷன் கேட்கல, எனக்கான பிரச்சனை. அதாவது ஒரு ரெண்டு பர்சனுக்கும் உங்களுக்கும் வேற ஒரு பர்சனுக்கும் ஒரு ப்ராப்ளம்னா நான் பேசுனதான் கரெக்டாக, அவன் பேசுனது தப்புங்கிறத வந்து நீங்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் பேசுனது கரெக்டாக தான் இருக்கும் கண்டிப்பாக, அதை நீங்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டாம். ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து நான் கொஞ்சம் வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ட்ரஸ்டடான ஒரு பர்சன்கிட்ட நீங்கள் பேசுகிறதுனால கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியே வரலாங்க. இது எல்லாமே இருக்கிற ப்ராப்ளம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் சொல்யூஷனும் அதுக்குள்ளேயே வந்துடுச்சு. இதில் வந்து ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் வந்து நான் சொல்ல போகிறேன். சாரிங்க, பாப்பா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டா.
இது வந்து ஃபஸ்ட்டு ஒன் வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னா மூச்சு பயிற்சி. உங்களுக்கு எப்பெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி யாராவது ஒன்று வெளியே கத்திட்டாங்க, இல்லை அதுக்கான நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, வாய் ரொம்ப துடிக்குது, அதை சொல்லியே ஆகணும், இல்லை இதை நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற டைமில் ரூம்குள்ளே வந்து கொஞ்சம் நேரம் நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போய் பேசி பாருங்கள். நீங்கள் நினச்சதை விட பெட்டராகவே அதை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி முடிச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் பக்காவாக அந்த ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். அடுத்தது என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டமாக இருக்குது, எனக்கு இப்படி நடந்திருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லை என்கிட்ட இதை பற்றி யாருமே என்கிட்ட கேட்கவே இல்லை, எனக்கு ஒரு மரியாதையே இல்லை, எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னால நீங்கள் நினச்சிங்கன்னா journalling பண்ணுங்கள். journalling அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்க, அதை சொல்லவே முடியாது. அதில் அவ்வளோ ஒரு மாற்றம் இருக்குது. நீங்கள் ஒரு time உங்களுக்கு என்ன மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லணும் அப்படின்னா அதை சொல்ல முடியாது அப்படின்னா கூட அவர்கிட்ட சொல்லி முடித்த மாதிரி அதை ஃபுல்லாக எழுதுங்க. அவர்கிட்ட சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எழுதிட்டு அந்த பேப்பரை வந்து அது வந்து பேட் நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பேப்பரை நல்லா கசக்கி ஒன்றா நீங்கள் அது யாருக்கும் பற்றக்கூடாது அப்படின்னா அதை கூட தீ கூட வச்சு பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைன்னா தூள் தூளாக கிழிச்சு வீசிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள், நீங்கள் அவங்ககிட்ட அந்த விஷயத்தை கொண்டே போக மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி அவங்ககிட்ட சொன்ன மாதிரி ஒரு ஃபீலில் இருக்கிறீங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லணும்னா, ரொம்ப ஒரு விஷயம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது, அதுலேருந்து வெளியே வரணும்னு உங்களுக்கு தோணுது, ஆனால் வர முடியல அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சொல்யூஷன். அது மட்டும் இல்லை, ரெகுலராக யார் வேணாலும் இந்த விஷயத்தை வந்து பண்ணலாம். அடுத்தது வந்து என்னென்னா, ஒரு நம்ம thoughts எந்நேரம் காஃபி குடிக்கும்போது வருது, சோஃபாவில் எழுந்திரிச்சு வந்தோடனே வருது, இல்லை சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது யாராவது எதாவது சொன்னது வருது, இப்படியெல்லாம் வந்து வரதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். உங்களோட thoughts ஐ வந்து நீங்கள் இதுக்கு உன்னோட இப்போ thoughts வரணும் அப்படின்னா 10 மினிட்ஸ் தான். அந்த 10 மினிட்ஸ்க்கு மேலே அந்த thoughts இல் வந்து நம்ம ஸ்டே இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வெளியே வந்துடணும். அந்த மாதிரி யோசிங்க. ஒரு விஷயம் யோசிச்சுட்டே இருக்கிறீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவ்வளோதான் போதும், இவ்வளோதான் உனக்கு அவ்வளோ time, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேறு வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அது இல்லாமல் வந்து ரொம்ப நேரமாக அதே விஷயத்தில் இருந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி ஒரி பண்ணிவிட்டு ஃபோன் பார்க்குற, அதுலேருந்து வெளியே வர அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நாம் இருக்கிற மென்டாலிட்டிக்கு நமக்கு என்ன மாதிரி மென்டாலிட்டி mind செட் இருக்குதோ அந்த மாதிரி தான் ஃபோன்லேயும் வர ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து எச்சா மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மனசையும் கஷ்டப்படுத்துறதை தாண்டி இன்னுமே மற்றவங்களை நம்ம கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து அதை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சம் time வந்து வெளியே செலவிடுங்க. அதாவது இயற்கையோட குட்டியாக ஏதாவது நீங்கள் கார்டனிங் பண்ணுறதோ, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ரோஜா செடி வாங்கி வைக்கிறதோ, இல்லை ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டியாக உங்கள் வீட்டு பக்கத்தால் இருக்கிறதையும் வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கு தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரி ஒரு செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வர மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னது தாங்க, ஃபோன் அண்ட் social media. இதை வந்து கொஞ்சம் ரொம்பவே அவாய்ட் பண்ணணும். தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி கன்ஃபார்ம் ஃபோன் யூஸ் பண்ணவே கூடாது.
தூக்கம் வரலையேன்னு சொல்லி அதை எடுத்து வச்சு 1 மணி வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 1 மணி 2 மணி வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணியிருப்பீங்க. அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது லாபம் கிடச்சிருக்கா? அது லாபம் மீன்ஸ் ஏதாவது நீங்கள் கற்றுருக்கிறீங்களான்னு கண்டிப்பாக கிடையாது. யாரோ ஒருத்தர் ஷார்ட்ஸு பார்க்கலான்னு போவா, அது வரும் இது வரும் சேலை வரும், சரி ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டு துணி பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொழுது போகிறதாங்க மிச்சமே தாண்டி நம்ம ஹெல்த்தும் கெட்டு போகிறதா மிச்சம். அதுலேருந்து நம்மளுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் செட் பண்ணிக்கோங்க, இந்த time எந்திரிச்சா அவ்வளோதான், நைட்டு தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தலை போகிற ஆபத்தாக இருந்தாலும் அந்த ஃபோனை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஃபோன் பேசிக்கலாம், அதில் ரீல்ஸோ ஷார்ட்ஸோ மற்ற எதையும் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மாதிரி நீங்களே செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கையாக இருக்கிற ஒரு பர்சன்கிட்ட நீங்கள் பேசுங்க. இதுலேருந்து நான் வெளியே வரணும், உங்களோட பிரச்சனையை சொல்கிறத தாண்டி இதுலேருந்து நான் வெளியே வரணும் ஒரு நல்ல ஒரு பர்சனாக. ஏன்னா நான் வெளியே வந்தேன் அப்படின்னா தான் நான் நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக இருந்தால் தான் என் குழந்தை என்னை பார்த்து பழகும் அப்படின்னு. ஏன்னா நாம் கத்தி கத்தியே பழகியிருப்போம். குழந்தைங்க ஒரு வயசுக்கு மேலே ஆனால் நம்மக்கிட்ட கத்தி தான் வந்து அந்த விஷயத்தை சாதிப்பாங்க. ஏன்னா நாம் அப்படி தான் சொல்லியிருக்கோம், கத்துனா தான் வந்து இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னா, ஓ குழந்தைக்கு அம்மாளுக்கு இப்படி சொன்னால் தான் புரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து அந்த மாதிரியே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் உங்களோட குழந்தைகளோட ஃப்யூச்சரை யோசிச்சு பாருங்கள். நம்ம ஃப்யூச்சர் ஓகே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சா கூட இதெல்லாம் நான் மாற்றிக்கணுமா, இனி என்ன இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட உங்கள் குழந்தைகளுக்கு எப்படி இருக்கணும்னு எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு ஆசை இருக்குது இல்லைங்களா? அவன் நல்லா இருக்கணும், எல்லோரும் மதிக்கிற மாதிரி இருக்கணும், அன்பானவனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கூடயும் ஒரு அந்யூன்யமான ஒரு பழக்கத்தில் இருக்கணும், எல்லோரும் பார்த்தாங்க அப்படின்னா நல்ல ஆளுன்னு சொல்லணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான். அதுக்காக நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் ஹேபிட்ஸை மாற்றிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யாராச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வள்ளிவேல் கலெக்ஷன்ஸ் பற்றி நான் டெய்லியும் வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கீழே வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய கிட்ஸ் கலெக்ஷன் வந்து கிராண்ட் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த தீபாவளிக்கு 600க்குள்ளே தான் எல்லாமே இருக்குதுங்க. இது மார்க்கெட்டில் வாங்கவே முடியாது. Thank you for வாட்சிங்.